ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லை, இனி ஆசிரியர்களை நியமிக்கப் போவதில்லை அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தோன்னா ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வந்து கல்வி செய்தியில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லை, இனி ஆசிரியர்களை நியமிக்கப் போவதில்லை என தமிழக அரசு தீர்மானித்து விட்டதா அப்படிங்கிற தலைப்பில் வெளியாகிருக்கு. அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லை, இனி ஆசிரியர்களை நியமிக்கப் போவதில்லை என தமிழக அரசு தீர்மானித்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ச. ராமதாஸ் வந்து வலியுறுத்தியிருக்காரு. 2025ஆம் ஆண்டு நடத்தப்பட்டுவிருக்கும் போட்டித் தேர்வுகள் மற்றும் தகுதி தேர்வுகளின் பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருந்தது. டிசம்பர் மாத இறுதியிலேயே வெளியிடப்பட்டிருக்க வேண்டிய ஆண்டு திட்டத்தை 3 மாதங்கள் தாமதமாக இப்போதுதான் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிறது என்றாலும் கூட அது ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போரை ஏமாற்றி இருக்கும் என்பதுதான் உண்மையாகும். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகள் குறித்த விவரங்கள் அதற்கு முந்தைய ஆண்டின் இறுதியில் வெளியிடப்படுவது வழக்கம். நடப்பாண்டில் என்னென்ன பணிக்கு எவ்வளவு பேர் தேர்வு செய்யப்பட்டன என்பது குறித்த விவரங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடாததை குறை கூறி கடந்த 5ஆம் தேதி நான் அறிக்கையை வெளியிட்டிருந்தேன். அதைத் தொடர்ந்துதான் ஆண்டு திட்டத்தை ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று வெளியிட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 9 வகையான தேர்வுகளை நடத்தப்போவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அவற்றில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு 4000 உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்வது உள்ளிட்ட 3 தேர்வுகள் கடந்த ஆண்டே அறிவிக்கப்பட்டிருந்தவை. அவற்றில் இரு போட்டித் தேர்வுகளுக்கு விண்ணப்ப நடைமுறைகளும் தொடங்கிவிட்டன. கல்லூரி ஆசிரியர் பணிக்கான தகுதி தேர்வு அறிக்கை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தாலும் அண்ணா பல்கலைக்கழக ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுகள் அண்ணா பல்கலைக்கழகத்தாலும் ஏற்கனவே அறிவிக்கை செய்யப்பட்டவை. 2019 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், 1205 பட்டதாரி ஆசிரியர்கள், 51 வட்டார கல்வி அலுவலர்கள் ஆகிய 3 வகை பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் மட்டும்தான் புதிதாக அறிவிக்கப்பட்டவை. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் நாள் அறிவிக்கை செய்யப்பட்ட 3192 பட்டதாரி ஆசிரியர்களையும் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அறிவிக்கை செய்யப்பட்ட 2768 இடைநிலை ஆசிரியர்களையும் தேர்வு செய்யும் பணிகள் 1.5 ஆண்டுகளாகியும் இன்னும் நிறைவடையவில்லை. இத்தகைய சூழலில் புதிய ஆள் தேர்வு அறிவிப்புகள் திட்டமிட்டபடி செயல் வடிவம் பெறுமா என்பதே பெரும் வினாதான். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து அனைவரும் எதிர்பார்த்தது தகுதித் தேர்வு அறிவிக்கைதான். தமிழ்நாட்டில் கடைசியாக கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கை வெளியிடப்பட்டு இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அதன்பின் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் அதன்படி நடக்கவில்லை. அதன்பின் கடந்த ஆண்டில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டுச்சு. ஜூலை மாதத்திலையும் தேர்வுகள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதுவும் நடக்கலை. 2025ஆம் ஆண்டிலாவது தகுதி தேர்வுகள் அறிவிக்கப்படும் என்று தேர்வுகள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய நம்பிக்கை சிதைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் அதாவது டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது அறிவிக்கப்படவே கிடையாது. அதனால் ஆசிரியர்களை ஏமாற்ற வேண்டாம், ஆசிரியர்களுடைய கோரிக்கை விரைந்து நிறைவேற்ற வேண்டும், பணி நியமனங்களை செய்ய வேண்டும் மற்றும் டெட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி சம்மந்தமான மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவலுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.